வணக்கம் செல்வி.
வணக்கம்.
உங்கள் Cook and Sew with Selvi அப்படின்ற சேனலை பற்றி சொல்லுங்களேன்.
நான் வந்து ஒரு 15-20 வருடங்களாக நான் தைச்சிட்ருக்கேன். அதனால் வந்து அந்த தையலை பற்றி எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, தையல் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், நம்மளாம் அதை ஈஸியில் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இது பண்ணுறாங்க. நிறைய கஷ்டப்பட்டவங்கள்லாம் வந்து இதை தைச்சி நல்லா இது பண்ணி வரலாம். இது வந்து ரொம்ப நல்ல தொழில். நீங்கள் வந்து நான் இது பண்ணுறத நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆர்வம் காட்டி நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக படிச்சுக்கலாம். எனக்கு பிடிச்சதை நான் உங்களுக்கு எனக்கு அதில் ரொம்ப ஆர்வம் உண்டு. இதை பலருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் அதனால் தையலை சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு நினச்சி சரி நம்ம ஒன்று செய்வோமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுபோக சமையல் பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களே, Cook and Sew with Selvi cook அப்படின்ற இதில் வந்து நீங்கள் சமையலை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க? சமையலுக்கு தான் நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் இப்போ புதுமையாக எதுவும் சொல்ல போகிறீங்களா சமையலில்?
சமையலில் ஆமாம், புதுமையாக தான் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து சமையல் வந்து எல்லோரும் இந்த வெஜிடபிள் பிரியாணி அது இது எல்லாமே எல்லா சாப்பாடு வகைகள் எல்லாமே வந்து யூடியூப்பில் அடித்தா நிறைய வருது. நான் வந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டாக கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கிற உணவுகளாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச உணவுகளை கொஞ்சம் நம்ம பன்னீரை வச்சு செய்கிறது, என்னென்ன வெஜிடபிள் செய்கிறது, பன்னீரில் என்னென்ன டிஷ்லாம் பண்ணுறது, எக்கு இதெல்லாம் வச்சு புரோட்டீன் அதிகமாக உள்ள மாதிரி நல்ல கொழுப்பு நிறைந்த உணவு வகைகளாக எனக்கு தெரிந்த உணவு வகைகளை சரி அதை போடுவோமே. அது வந்து நிறைய இல்லை, நிறைய நம்ம நிறைய சேனல்ஸு நிறைய இல்லை. சரி எனக்கு தெரிஞ்சது அதை செய்வோமே, அப்போ அதை நான் எல்லாத்துக்கும் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் நீ வந்து நல்லா சொல்கிறியே, நல்லா டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறியே, கார்போஹைட்ரேட்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இனி எனக்கு வீடியோலாம் எடுத்து அனுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் அதை அனுப்பலை, அதில் ஆர்வம் காட்டலை. சரி இப்போ வந்து சரி நமக்கு தையலும் சேர்த்து இதையும் சேர்ந்து செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆரம்பிக்கிறேன்.
Very good. உங்கள் சேனல் வெற்றியோட வாழ்த்துக்கள். அனைவரும் Cook and Sew with Selvi என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
வணக்கம்.